BSNL ரீ என்ட்ரி இப்போ தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களை பதற வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தனியார் தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்களான ஏர்டெல் மற்றும் ஜியோவின் ரீசார்ஜ் திட்டங்கள்ல சமீபத்திய விலை உயர்வுகளால் பொதுமக்கள் வந்து அதாவது வாடிக்கையாளர்கள் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த விலையேற்றத்தை சமாளிக்க முடியாமல் நிறைய பேர் bsnl நெட்வொர்க்குக்கு மாறி வருகிறார்கள். பல ஏர்டெல் மற்றும் ஜியோ பயனர்கள் தங்களினுடைய மொபைல் எண்களை bsnl நெட்வொர்க்குக்கு விரைவாக மாற்றி வருகிறார்கள். தற்போது ரிலையன்ஸ் ஜியோ மற்றும் ஏர்டெல் ஃபோர் ஜி இணைய சேவை சந்தையில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இருந்தாலுமே bsnl நிறுவனம் அவற்றிற்கு போட்டியை வழங்கும் வகையில தன்னுடைய சேவையை விரிவுபடுத்தும் முயற்சியில ஈடுபட்டிருக்கிறார்கள். டாடா நிறுவனம் இந்தியாவின் நான்கு பிராந்தியங்கள்ல டேட்டா சென்டர்களை உருவாக்கி வருகிறது. இது நாட்டின் ஃபோர் ஜி உள்கட்டமைப்பின் வளர்ச்சியை எளிதாக்கும் என சொல்லப்படுகிறது. bsnl நிறுவனம் ஏற்கனவே நாடு முழுவதும் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபோர் ஜி நெட்வொர்க்குகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கையை தற்போது ஒரு லட்சமாக அதிகரிக்க இலக்கு வைத்திருக்கிறார்கள். கடந்த மாதம் தான் ஜியோ தன்னுடைய ரீசார்ஜ் திட்டங்களை உயர்த்தியது. இதன் பிறகு ஏர்டெல் மற்றும் வோடபோன் ஐடியா போன்ற நிறுவனங்களும் ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தி அறிவித்தார்கள். ஜியோ மற்றும் ஏர்டெல் ஆகியவற்றிற்கான உயர்த்தப்பட்ட கட்டணங்கள் ஜூலை மூன்றாம் தேதி முதலே நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ரிலையன்ஸ் ஜியோ பன்னிரண்டு சதவீதம் முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் வரையிலான உயர்வை மேம்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல ஏர்டெல் பதினோரு சதவீதம் முதல் இருபத்தி ஓரு சதவீதம் அதிகரித்திருக்கிறார்கள். வோடபோன் ஐடியா நெட்வொர்க் அதன் கட்டணத்தை பதினைந்து சதவீதம் முதல் இருபத்தி ஒரு சதவீதம் வரை அதிகரித்திருக்கிறார்கள். இது வாடிக்கையாளர்களிடையே பெரும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில தான் தற்பொழுது அனைவருமே bsnl நெட்வொர்க்குக்கு மாறி வருகிறார்கள். இந்த தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களினுடைய கட்டண உயர்வை அடுத்து கடந்த இரண்டு வாரங்கள்ல மட்டுமே இருபத்தி ஐந்து லட்சம் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து bsnl நிறுவனத்திற்கு மாறி உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. இதனால் அந்த வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ளவும் புதிய வாடிக்கையாளர்களை ஈர்க்கவும் தன்னுடைய நெட்வொர்க்கை வலுப்படுத்த bsnl நடவடிக்கை எடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். இந்தியாவுல பல இடங்கள்ல ஃபோர் ஜி சேவையை வழங்க துவங்கியுள்ள bsnl Chennai மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆயிரம் ஃபோர் ஜி டவர்களை நிறுவ திட்டமிட்டிருக்கிறார்களாம். சென்னையில மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களிலும் பல ஆயிரம் ஃபோர் ஜி டவர்கள் நிறுவப்படும் என bsnl அறிவித்திருக்கிறார்கள். bsnl நிறுவனம் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் நிறுவனத்தோடு பதினைந்தாயிரம் கோடி மதிப்பிலான ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இந்தியா முழுவதுமே ஆயிரம் கிராமங்களுக்கு ஃபோர் ஜி இணைய சேவைகளை வழங்குவதே இவர்களினுடைய நோக்கம். டாடாவுடனான இந்த ஒப்பந்தம் வரும் நாட்கள்ல கிராமப்புறங்கள்ல வேகமான ஒரு இணையதள சேவையை வழங்க உதவியாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில சமீபத்துல தான் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பத்தொன்பது கிராமங்களுக்கு ஃபோர் ஜி சேவையை அறிமுகப்படுத்தினார்கள் bsnl. இந்த நிலையில சென்னையில மிக விரைவில் ஃபோர் ஜி சேவையை அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள். வாடிக்கையாளர்கள் இதனால two G three G SIM கார்டுகளை மேம்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கு. அதாவது அருகில் உள்ள bsnl வாடிக்கையாளர் சேவை மையத்திற்கு சென்று தங்களினுடைய சிம் கார்டுகளை ஃபோர் ஜியாக மேம்படுத்துவதன் மூலமா இந்த சேவையை பெறலாம் அப்படிங்கறத பத்தி அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. மேலும் தற்போது ஃபோர் ஜி சிம் வாடிக்கையாளர்கள் தங்களினுடைய சிம் கார்டுகளை மாற்ற தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையுமே வெளியிட்டு இருக்கிறாங்க.